ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி கலிநீச மன்னன் ஐயாவை சிறையெடுப்பதற்காக வருகின்ற படைகளை திரட்டிக்கொண்டு வருகின்ற அந்த விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். அத்தோடு பூவண்டன் என்ன என்ன உபதேசங்களை சொல்லுகின்றார் என்ற செய்தியையும் நாம் இன்றைய பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். சென்ற வகுப்பில் ஐயா அனைவருக்கும், அதாவது இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் எவ்வாறு தர்மம் கூறினார்கள், எந்த நெறியோடு நீங்கள் வாழ வேண்டும், எப்படி எப்படிப்பட்ட இயல்பு நிலை, அதாவது ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு இயல்பு நிலை இருக்கின்றது, ஒவ்வொரு உயிரிகளுக்கும் அதனதனுடைய இயல்பு நிலையில் நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற செய்திகளை எடுத்துரைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து கலிநீசன் எவ்வாறு ஐயாவை பிடிக்க வருகின்றான் என்ற செய்தியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐயா 6 ஆண்டு கால தவத்தை நிறைவேற்றுவதற்காக தட்சணா பூமியில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தருணம், இங்கே தட்சணா மன்னன் நகர் சோதனைக்காக வருகின்றான். வந்தவன் சுசீந்திரத்தில் வந்து கூடாரமிட்டு கொண்டு அங்கே கேட்கின்றான். அதாவது நமக்கு நாட்டில் ஏதேனும் எதிரி இருக்கின்றார்களா என்பதை சொல்லுங்கள் என்று சொல்லி அங்கே கேட்கின்றான். அப்போது அவன் எப்படி படைகளை திரட்டி கொண்டு வருகின்றான், அவனுடைய படைகள் யார் யாரெல்லாம் அங்கே வருகின்றார்கள் என்றால், ஆனை திரள் கூடி அதிக பறிகோடி சேனை திரள் கூடி சென்றார் சுசீந்திரத்தில். சேவுகர்கள், துருக்கர், பட்டர், ரவுத்தர் கூடி, ராட்சதர்கள் கூடி, சரடன் கரடன் சவுனை கவுடியுடன் அங்கே படைகள் அலங்கரித்து, கொடிகள் அலங்கரித்து, சூட குடைகள் பிடித்து, வாள்காரர் கூடி, ஆயுதக்காரர் கோடி, அம்புக்காரர் கோடி, வல்லையக்காரர் கோடி, தோள்காரர் கோடி, அங்கே சுரண்டிக்காரர் கோடி, அம்புக்காரர் கோடி, ஆயுதக்காரர் கோடி, வம்புக்காரர் கோடி வந்தார் அங்கே சுசீந்திரத்தில். அதோடு மட்டுமல்ல, வெடிக்காரர் கோடி, வேல்காரர் கோடி, அடிக்காரர் கோடி, இப்படி எல்லா படைகளையும் திரட்டி கொண்டு வருகின்றார். வந்தவன் அங்கே சுசீந்திரத்தில் அமர்ந்து கொண்டு மந்திரிமாரை அழைத்து கேட்கின்றார். மந்திரிமாரே, நீங்கள் நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? எப்படி என்றால், நாடு இப்போது நம்முடைய கட்டுக்குள் இருக்கின்றது, ஆனால் நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பு நம்மிடம் இருக்கின்றது. ஆனால் யார் இந்த நாட்டை ஆளுகின்றார்? இந்த கட்டுப்பாடெல்லாம் யாரிடம் இருக்கின்றது? வெள்ளை நீசரிடம் வெண்ணீசரிடம் இருக்கின்றது. அதாவது நமக்காய் இருக்குது. அதாவது கேளாயினி மந்திரியே கிருபையுடன் ஒரு வசனம். நான் சொல்லக்கூடிய அந்த மொழியை நீங்கள் கேளுங்க. எப்படி அப்படின்னா, வாளால் பெரிய மன்னர்கள் நாள் முதலால். இதுவரைக்கும் இந்த நாட்டை நம்ம யார் தான் ஆண்டுட்டு இருந்தாங்க? மன்னர்கள் தான் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது நமக்கு இப்போது அந்த நாடு நமக்காக தான் என்ன செய்து இருக்குது, நமக்காக இருக்குதுதான் நம்முடைய நாளிலே. அந்த நாளிலிருந்து நம்முடைய நாடாகத்தான் இது இருந்து கொண்டிருந்தது. ஆனால் துடுக்கான வெள்ளை நசுராணி அவன் தனக்காய் ஆச்சுதே நாடு அவனுக்கே ஆயினும். இதுவரைக்கும் நம்முடைய கட்டுப்பாடில் இருந்த நாடு இப்போ யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு? அந்த நசுராணியான வெண்ணீசனுடைய கட்டுப்பாட்டுக்கு அந்த நாடு போயிடுச்சு. ஆனால் கட்டுப்பாடு அவனுடைய கட்டுக்குள் இருந்தாலும், நாடு அவனுடைய கட்டுக்குள் இருந்தாலும், இப்போ ஆட்சி பொறுப்பு யாரிடம் இருக்கின்றது? நம்மிடம் இருக்கின்றது. ஆகவே ஆச்சுதே அவனுக்கு, ஆச்சுதே நாடு அவனுக்கே ஆகிடனும் பேச்சு நாமெல்லாம் பின்னொருவர் காணாது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய சொல்லுக்கு வேறு யாரும் என்ன செய்ய முடியாது, எதிர்மொழி சொல்வது என்பது முடியாது. அவன் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுபடி தான் அவங்களும் என்ன செய்யணும், ஆட்சியை நடத்தணும். ஆகவே இந்த பூமியில் யாராவது எதிரியா நமக்கு மாற்றானாக இந்த பூமியில் யாராவது இருக்கின்றார்களா, பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரியை அழைத்து கேட்கின்றார். அப்போது அந்த மந்திரி சொல்லுகின்றார், நான் வேறு ஒருவரையும் இந்த பூமியில் உங்களுக்கு எதிராக மாற்றாக நான் யாரையும் என்ன செய்யலை, பார்க்கலை. ஆனால் இங்கே வேறு ஒரு நியாய மாற்றம் ஒன்று நான் பார்க்குறேன். அது என்ன அப்படின்னா, நமக்கு இதுவரையிலும் இறையிருத்து நமக்கு ஊழியங்கள் செய்து வந்த சாணார் இனத்திலே சுவாமி என்று ஒருவர் வந்திருக்கின்றார். அவர் வைகுண்டமாக நாம் பிறந்தோம், இந்த வையகத்தையெல்லாம் ஒரு குடைக்குள் ஆள்வதற்காக வந்திருக்கின்றோம். பொய்கொண்ட பூமியெல்லாம் இங்கே வேறொருவர், அதாவது மெய்கொண்ட மக்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து பொய்கொண்டோரையெல்லாம் நரகத்திலே தள்ளி இந்த உலகை ஒரு குடைக்குள் ஆள்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒருவர் வந்திருக்கின்றார். அவர் மக்களையெல்லாம் தன்னிடத்திலே வரவழைத்து எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லி மக்களுடைய குறைகளையெல்லாம் தண்ணீர் மண்ணால் போக்குகின்றேன் என்று சொல்லி மக்களையெல்லாம் தன்பக்கமாக்க இழுத்து கொண்டிருக்கின்றார். இந்த செய்தியை பார்க்கின்ற போது இது ஒரு மாற்று கருத்தாக தெரிகின்றது. அது மட்டும் இல்லை, ஆகாததையெல்லாம் அழித்து நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சாகா வரங்கள் கொடுப்போம் என்று சொல்லி மக்களை தன்பக்கமாக அங்கே இழுத்து கொண்டிருக்கின்ற இந்த செய்தி ஒன்றுதான் மாற்றாக தெரிகிறது, அல்லாமல் இந்த பூமியில் வேறு எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று அவன் சொல்லுகின்றான். உடனே அந்த மன்னன், இதுவரையிலும் நமக்கு எதிராக ஒருவர் இருப்பதை நாம் காணலை, ஆனால் இது ஒரு மாற்றாக தெரிகிறதே என்று கொஞ்சம் மனதில் ஒரு சோர்வு என்பது ஏற்படுகின்றது. இப்போ ஒன்று முறையாடாது உட்கார்ந்து அயர்ந்து ஏதுகான் மாயம், இப்போ இங்கே என்ன மாயம் இங்கே வந்து சேர்ந்துடுச்சு, நமக்கு வந்து எந்த எதிரியும் இல்லையே அப்படின்னு நினைத்ததற்காக இப்படி ஒரு செயல் இங்கே உருவாகி இருக்கின்றது என்று மனதிலே நினைத்து கொண்டு மந்திரியை பார்த்து சொல்லுகின்றார். ஏதுகான் மந்திரியிலே எல்லோரும் எளிய குலமாகிய அந்த சாதியிலே இறைவன் என்பவர் வருவாரா? இந்த மொழி சரியாக இருக்குமா? நீ சொல்வது உண்மையாக இருக்குமா? ஏதோ வேறு ஏதாவது சூட்சம் இருக்கும் என்று அங்கே சொல்லுகின்றார். அப்போ ஆராய்ந்து பார்ப்போம். இது எல்லாரும் நம்ம என்ன செய்யணும்? பாராயணி மந்திரியே, இப்போ இது என்ன செய்தி, எதனால் இப்படி ஒரு அத்தர் வந்து உட்கார்ந்துருந்துட்டு மக்களை எல்லாம் தன்மையப்படுத்துகிறாரு, அதற்கான காரணத்தை நம்ம என்ன செய்யணும், ஆய்ந்து தெளிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரியை அழைத்து என்ன செய்கின்றார், சொல்லுகின்றார். சரி, அப்போ நம்ம இதற்கு தெரிந்து கொள்ள வேணும், ஒரு சாஸ்திரியை அழைப்போம். அப்போ அந்த சாஸ்திரியை அழைத்து இதற்குரிய உண்மை நிலை என்ன என்பதை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, முடிவெடுக்கின்றார்கள். அதன்படி அங்கே ஒரு சாஸ்திரி வரவழைக்கப்படுகின்றார். அவர் ஆகமத்தை ஆராய்ந்து பார்த்து சொல்லுகின்றார். அதாவது மன்னன் கேட்கின்றான், எனக்கு எதிரி இன்னொருத்தர் இருக்கிறாரா, இங்கே யாரோ ஒரு எதிரியாக இருக்கிறது மாதிரி ஒன்று சொல்கிறாங்களே, அது உண்மையா? நீங்கள் எனக்கு எதிரி ஏதாவது இருக்கிறாங்கன்னா இந்த ஆகமத்தை பார்த்து, அதாவது இந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னன் வந்து என்ன செய்கிறான், சோதரிசரிடம் சொல்லுகின்றார். அப்போது அந்த அவர் சொல்லுகின்றார், அதாவது மன்னா, கர்ம கலிதோஷம் கமண்டலம் ஏழ்வரை ஈரேழு 14 லோகங்களையும் கலி வந்து என்ன செய்திருச்சு, சூழ்ந்துடுச்சு. அதனால் கர்த்தனரி கிருஷ்ணர் இந்த அவனியில் என்ன செய்திருக்கிறார், கடிய கோபம் கொண்டு அவதாரம் நிகழ்த்தி இருக்கின்றார். காரணம், இந்த கலியை அழிக்க வேண்டும். சுவாமி தர்மத்தாலே இந்த தோசமதை அழித்து நல்ல பூமியாக்கி நல்லவர்களை தேர்ந்தெடுத்து இந்த உலகை ஒரு சொல்லுக்குள் ஆழ்வதற்காக சுவாமி மகாவிஷ்ணு தான் இப்போ யாராக வந்திருக்கிறாங்க, வைகுண்டமாக வந்திருக்கின்றார். ஆகவே அவர் வைகுண்டமாக வந்திருந்து தனுவை அடக்கி உலக மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் முறைகளை போதித்து இந்த கலியை வெல்வதற்குரிய வழிவகை இவை இவைதான் என்று சொல்லி மக்களுக்கு உணர்த்துவதற்காக தனுவை அடக்கி அங்கே சுவாமி தவம் இருந்து அந்த ஐயா சொன்ன நெறிப்படி வாழக்கூடிய மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்வாழ்வு அருளவும் தீயவர்களை அழித்து நரகத்தில் தள்ளுவதற்காகவும் சுவாமி இங்கே தவம் இருப்பது உண்மைதான். இது இறைவன்தான், இது வேறு யாரும் இல்லை, இது ஆகமும் இதை தான் சொல்லுகின்றது என்று சொல்லி அந்த சோதரி வந்து சொல்கிறார். சொன்ன உடனே நன்றி அந்த மன்னன் சொல்கிறார், அதாவது இப்போது நீ சொல்லக்கூடிய அந்த குறிகள் எல்லாம் சிறப்பாக தான் இருக்குது, அதில் எந்த குறைகளும் இல்லை. ஆனால் சுவாமி அப்படின்னு ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொன்னால் தர்மம் கொண்டு சுவாமி தாரணியில் வந்திருக்கிறார் அப்படின்னு நீ சொல்கிற இல்லையா, அப்படி சுவாமி வரணும்னா பொறுமை குலமாக பெரிய குலமதிலே இல்லவா வர வேண்டும்.
சும்மா நீ இந்த சாதாரண ஒரு சாணான் குலத்தில், ஒரு எளியவன் குலத்தில், ஒரு எனக்கு அடிமையாக வேலை செய்து கொண்டிருக்கவனுடைய குலத்தில் சுவாமி என்பது வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னன் வந்து என்ன செய்கின்றான், மறுத்துரைக்கின்றான். ஆனால் இந்த சோதிடர் என்ன சொல்கிறாரு, அதாவது எல்லாருக்கும் நல்வாழ்வு கொடுக்கறதுக்காக சுவாமி வந்திருக்கின்றார் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்கிறான், இப்படி அவர் பிறப்பார் என்று நான் என்ன செய்ய மாட்டேன், ஏற்றுக்கொள்ள மாட்டேன். போற்றி நம்பூதிரி குலத்தை விட்டு இந்த பிறர் தீண்டாத சாணான் குலத்திலே சுவாமி வந்தார் என்றால் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ சும்மா அங்கே இந்த சாணான் காசு பணம் வாங்குவதற்காக சுவாமி என்று சமைந்து மக்களை ஏமாற்றுவதற்காக அங்கே பம்மாத்தாக காட்டுகின்றான், பம்மாத்தாக இருக்குகின்றான். இது ஒரு பராக்கிரம மந்திரியே. ஆகவே இப்போது ஒரு நொடியில் இந்த சாணான் நீங்கள் எல்லாரும் என்ன செய்யணும், இங்கே என் முன்னாடி கொண்டு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரிமாரிடம் கட்டளை இடுகின்றான் மன்னன். இந்த கட்டளையை பார்த்த உடனே பூவண்டர் எழுகின்றார். அந்த மந்திரி சபையில் இருக்கக்கூடியவர் பூவண்டர், ஒரு நல்ல குணமுடையவர், ஐயாவை பற்றி நன்கு தெரிந்தவர். அவர் தெரிந்தவர்னு அவர் வந்து எழுந்து சொல்றார், மன்னா நீங்கள் கேளுங்கள், கேட்டீரோ முன்னால் உள்ள கருவிதங்கள் உங்களுக்கு தெரியுமா? முந்தைய அவதாரங்களை பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? தாட்டிமையாக சொல்வேன் தமையேனும் வணங்கி நின்று பூட்டியை மனதில் வைத்து புத்தி என்று எண்ணி நேரம் நாட்டினை நன்மை செய்து நலமுடன் அரசு செய்யும். நீங்கள் இந்த நாட்டில் நல்லபடியாக அரசு செய்யணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடியதை புத்தி, நான் ஒரு நல்ல புத்தி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் அறிஞ்சு என்ன செய்யுங்க, செயல்படுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவண்டர் எழுந்து புத்தி உரைக்கிறார். என்ன புத்தி உரைக்கிறார் அப்படின்னா, மாயனோ உபாயத்தாலே மனுவது போலேயாகி ஆயனர் குலமும் தோன்றி அவனியில் இருப்பார் கண்டீர். மாயத்தை அறியா நீரும் ஆளவே போக வேண்டாம், நியாயமாய் உரைத்தேன் நம்மோடனே அரசு கேகும். அதாவது மாயன் வந்து ஒரு மனுவாக, ஒரு சாதாரண ஒரு மனிதனாக உருவெடுத்து இந்த உலகில் வந்திருப்பது உறுதி. நல்லவர்களை காப்பதற்காக மனிதன் ஐயா அவதாரம் எடுத்திருக்கின்றார். ஆகவே அவருடைய மாயத்தை அறியாமல் தாங்கள் மாளப் போக வேண்டாம், உங்களுடைய இறப்பை நீங்களே என்ன செய்ய வேண்டாம், நிச்சயித்து கொள்ள வேண்டாம். ஆகவே நாம் இங்கேருந்து என்ன செய்திருவோம், வழிமாறி போயிடுவோம், நம்ம நாட்டுக்கே போயிடுவோம், திரும்ப போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறார். அதான் எளிமையாம் குலங்களென்று எண்ணற மனுவே அல்லால் படீரன ஆதிநாதன் பார்க்கவே மாட்டார் ஐயா. அழிவது யுகத்துக்காட்சி ஆனதால் வருவார் திட்டம் வழி இது இல்லை ஐயா, மாறியே போவோம். நம்ம அவங்கள எதிர்க்கிறது, அதாவது இறைவனை எதிர்க்கிறதுக்கு வழி இது இல்லை. ஏன்னா மனுவனை வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். களி முற்றிய நிலையில் கலியை அழிப்பதற்காக இறைவன் எப்படிப்பட்ட நிலையில் ஐயா என்ன செய்வார், வருவார். ஆகவே பளீரன ஆதிநாதன் இது ஒரு எளிய குலம், இது உயர்ந்த குலம் அப்படின்னு எதுவுமே இறைவன் என்ன செய்ய மாட்டார், பார்க்க மாட்டார். அவர் வருவது இங்கே திடமான தருணமாக இருக்கின்றது. நாம் அதெல்லாம் அவங்க போய் நம்ம என்ன செய்ய வேண்டாம், சோதிக்கணும்னு நினைக்காதீங்க, நம்ம வழிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். மேலும் சொல்கிறாரு, தசரதன் மகவாய் மாயன்தானோ அங்கே சீமையில் வந்து தோன்றியது புசமுடன் புறப்போர் கூடி பிறந்தது உங்களுக்கு தெரியாதா? தசரதற்கு பிள்ளையாக அந்த ராமனாக தோன்றி அவர் தம்பிமார்களோடு தோன்றி வந்து ஒரு சாதாரண மனிதனைப் போல இருந்து அந்த ராவணனை கொன்ற செய்தி நீங்கள் கேட்கலையா? மேதும் அந்த விசையுடன் நீ ஒரு சாதாரண மனிதன், உன்னால் என்னை எப்படி அழிக்க முடியும் என்று கேட்ட அந்த ராவணனுடைய தலை பத்தையும் அறுத்து அவனை வதம் செய்த செய்தி உங்களுக்கு தெரியாதா? அது மட்டுமா, தெய்வகி வயிற்றில் ஸ்ரீ கிருஷ்ணர் என, அதுவும் ஒரு சாதாரண மனித ரூபத்தில் தானே இறைவன் அவதாரம் எடுத்தார். அப்படி தோன்றி வைவசு தேவன் பெற்ற மனுவன வழங்கல் நாட்டி நெய்யிடை வெளியில் சேர்ந்து அங்கே நெருட்டிடும் ஆலம் செய்து அதை செய்தவர் கஞ்சந்தனை வதைத்தது உங்களுக்கு தெரியாதா? சாதாரண அந்த தெய்வகிக்கு மகனாக பிறந்து அவர் வந்து அந்த நந்தகோபருடைய வீட்டிலே வளர்ந்து அந்த அங்கே ஒரு சாதாரண மனிதன் என்று நாட்டி அந்த ஆயர்பாடியிலே வளர்ந்து அங்கே ஒரு சிறு குழந்தையாக இருந்து எத்தனையோ அற்புதங்களை எல்லாம் செய்து நெருட்டிடும் ஞாலம் செய்து, ஒரு சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய நேரம் எத்தனை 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 விதமான அற்புதங்கள் அவையெல்லாம் செய்து அந்த கம்சனை வதம் செய்தது உங்களுக்கு தெரியாதா? கம்சன் அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்று எத்தனை உபாயத்தை கையாண்டான், ஆனால் அத்தனையும் வெற்றி கொண்டு அவனை வென்ற செய்தி உங்களுக்கு தெரியாதா? அது மட்டுமா, அடுத்து ஐவருக்கும் தூதனாக, அதாவது பஞ்சபாண்டவர்கள் 5 பேருக்கும் ஒரு தூதனை போல ஒரு சாதாரண ஒரு தூதனாக இருந்து அந்த பஞ்சபாண்டவர்களுக்கு நாட்டை மீட்டு கொடுத்து துரியோதனாதிகளை வதம் செய்து பாரத போரை நிகழ்த்தி காட்டிய அந்த செய்தி உங்களுக்கு தெரியாதா? மேலும் அந்த இப்படி மாயன்தானும் 2-3 யுகங்கள், இதற்கு முந்தைய 6 யுகங்களிலும் அங்கே ஒப்பு மனுபோல தோன்றி அந்த அசுரர்களை வதம் செய்தது உங்களுக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய செய்தியை நீங்கள் ஏதோ ஒன்று மாற்றாக இருக்கிறது என்று நீங்கள் எண்ண வேண்டாம். இறைவன் தர்மம் குன்றி அதர்மம் தலை தூக்குகின்ற போது தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழிப்பதற்காக எப்படி வேண்டுமென்றாலும் தன்னுடைய அவதாரத்தை அவர் என்ன செய்வார், நிகழ்த்துவார். ஆகவே நாம் இதை வென்று என்ன செய்ய வேண்டாம், ஒரு மனிதன் சாமியாக ஆக முடியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சாணன குலத்தில் மாயன் சார்வரோ என்றென ஒரு சாதாரண சாணானுடைய குலத்தில் இறைவன் வருவாரா என்று நீங்கள் எண்ண வேண்டாம். இதற்கு முன்பு அவருடைய அவதாரங்கள் எல்லாம் எத்தனை எத்தனை நடந்திருக்கின்றது. பாணனாய் தோன்றியிருக்கின்றார், பறையனாய் தோன்றியிருக்கின்றார், அங்கே தூணனை தோன்றியிருக்கின்றார், தோழனாய் தோன்றியிருக்கின்றார், ஆணனை தோன்றியிருப்பார். அவர் உரு கேட்கிறீரோ? இது உங்களுக்கு தெரியாதா? இதற்கு முந்தைய யுகங்களில் எத்தனை எத்தனை விதமான அவதாரங்கள், அவருடைய அவதார சூட்சமத்தை நம்மால் அறிந்து முடிந்ததா? பாணன் என்று சொல்லக்கூடிய அந்த பாணனாக தோன்றி அங்கே உருகாட்டி இருக்கின்றார். பறையனாக தோன்றி நிற்கின்றார். ஒரு சாதாரண தூண் என்று சொல்லி அங்கே அந்த தூணில் இறைவன் இருக்கின்றானா என்று கேட்கின்ற போது அந்த தூணில் இருந்து தோன்றி அங்கே வந்திருக்கின்றார். பாணன் என்று சொல்லக்கூடிய அந்த விறகு வெட்டிக்கு காட்சி கொடுப்பதற்காக ஒரு சாதாரண மனிதனைப் போல் அங்கே தோன்றி வந்திருக்கின்றார். இப்படி எத்தனை அவதாரங்கள் அவர் நிகழ்த்தி இருக்கின்றார். குசவனின் குலத்தில் வந்தார், குயவனின் குலத்தில் வந்தார், மசவன குலத்தில் வந்தார், மாடன குலத்தில் வந்தார், அசுவன குலத்தில் வந்தார், விசுவன குலத்தில் வந்தார், வேடனின் குலத்தில் வந்தார், அசுவன குலத்தில் வந்தார். அவர் ஒரு கேட்டீரோ? அவருடைய அந்த உருவங்கள், அதாவது இருந்த இடத்திலிருந்து எத்தனையோ சூட்சமங்களை கையாளக்கூடிய அந்த இறைவனுடைய அந்த செய்தியை நீங்கள் கேட்கவில்லையா? இப்படி இந்த இடத்தில்தான் இறைவன் இருப்பார், இந்த ஜாதியில் தான் வருவார், இவரிடத்தில் தான் வருவார் என்று எந்த இடத்திலாவது இறைவன் சொல்லி இருக்கின்றாரா? அது மட்டுமல்ல, உந்தைய அவதாரங்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். அந்த அவதாரங்கள் எல்லாம் எப்படி எப்படி நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி உங்களுக்கு தெரியும். ஆகவே நம்ம இந்த இடத்தை விட்டுட்டு நம்ம என்ன செய்திருவோம், நம்ம நாட்டுக்கு போயிடுவோம், இங்கே வந்து நம்ம சோதிக்கணும்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மன்னன் அவங்க கொஞ்சம் கூட பூவண்டர் சொல்லக்கூடிய புத்திமதிகளை அவன் என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளலை. என்றவன் சொன்னபோது ராசனும் மிகவே கேட்டு பொன்றிய வகையினாலே புத்தியில் அறியவனும், தன்னுடைய புத்தியில் என்ன செய்யலை, எண்ணம் இல்லை. அப்போது மண்டலத்தோர்களே, இது என்ன மக்கள் யாரும் ஏற்க முடியாத ஒரு வார்த்தையை நீ சொல்கிற? ஏன்னா அவனுடைய எண்ணம் எப்படி இருக்குது? இறைவன் எங்கும் இருக்கின்றார், எங்கும் ஏகமயமாக இருக்கின்றார், எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கின்றார் என்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. அவனிடம் என்ன இருக்கின்றது? நான் என்ற ஒரு ஆணவம், நான் தான் நாட்டை ஆளுகின்றேன், என்னை மீறி யாரும் இங்கே வந்து என்ன செய்ய முடியாது, தங்களுடைய ஆட்சியை நிறுத்த முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவ போக்கு அவனிடம் என்ன செய்கின்றது, இருக்கின்றது. அந்த ஆணவம் கண்ணை மறைக்கின்றது என்று சொல்வார்கள். அதுபோல் அந்த ஆணவத்தினால் இப்போது உண்மை நிலை என்ன என்பதை அவன் என்ன செய்கிறான், புரியாமல் இருக்கிறான். புரியாமல் இருந்து அவன் என்ன சொல்கிறான், இப்படி கோபத்தோட சொல்கிறான். அதாவது மண்டலத்தோர்க்கு ஏற்கா வார்த்தை, இது யாருமே இந்த உலக மக்கள் யாருமே ஏற்கக்கூட முடியாத ஒரு வார்த்தையை நீ சொல்லிட்டா இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பாரு, கொண்டவன் அவனை தன்னை இப்போ நான் அவனை கொன்று அவனை என்ன பாடுபடுத்துகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக பேசுகிறான். எப்படி பேசுகிறான் அப்படின்னா, வேதமாம் கலைகள் தேர்ந்த மேல்குரம் அதிலே மாயன் அங்கே வராமல் சீதமாய் பிறவா வண்ணம். எத்தனை வேத கலைகளையெல்லாம் கற்று உணர்ந்த மேற்குலங்கள் எத்தனையோ இருக்கின்றது, அதில் வராமல் ஒரு சாதாரண இந்த சிறு குலத்தில் மாயன் என்ன செய்வார், அவதாரம் எடுப்பாரா? இப்ப யாரிடமடா வந்து நீ இந்த வார்த்தையை பேசுகின்றாய்? பாதகா, எனக்கு புக்தி சொல்வதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கின்றது, போடா என்று அந்த பூவண்டனை என்ன செய்கின்றார், எதிர்த்து பேசுகின்றார். மேலும் சொல்லுகின்றார், நித்தமும் லட்சம் முன்னால் லட்சம் தேடிய பொன்களிட்டு சத்திர சாலைகள் தோறும் தர்மமும் செய்து மிக சித்திர திருநாள் நித்தம் செய்கின்ற இந்த சாதியை தள்ளி. தினந்தோறும் நான் இறைவனுக்கு எத்தனை லட்சம் பொன் செலவு செய்து பூஜை நடத்துகிறேன், திருநாள் நடத்துகிறேன். அப்போ இந்த சாதியெல்லாம் விட்டுட்டு ஒரு சாதாரண மனிதனிடம் இறைவன் வருவானா, ஒரு சாதாரண ஒரு சாணான் குலத்தில் இறைவன் வருவானா என்று அங்கே கேட்கின்றார். மேலும் சொல்லுகின்றார், பிரம்மனை உப்பாம் சாதி பிராமண குலத்தை தள்ளி ஸ்ரீராமரும் மற்றோர் தன்னில். இப்போ ராமனாக அவதாரம் எடுத்தவர் இந்த பிராமண குலத்தை தவிர வேற ஒரு குலத்தில் என்ன செய்யல, வருவதற்கு சாத்தியமே இல்லை. இந்த வார்த்தையை நீ என்கிட்ட என்ன செய்யாத, பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மேலும் சொல்ற, வராகமாய் உதித்தமாயன் இங்கே மனுவன பிறக்க மாட்டார். இப்போ எதை இந்த வார்த்தையை நீ ஏண்டா பேசுகிறா? வராகமாய் உதித்தமாயன் திருப்பி மனுஷன் அப்படிங்கிற நிலையில வரமாட்டாரு. ஆகையால் நீ எனக்கிட்ட இந்த வார்த்தையை நீ என்ன செய்யாத, பேசாத. காரணமான மாயன் கலியுகம் வரும் என்றெண்ணி அங்கே நாரணன் பயந்து ஓடி நல்மலை ஏறி மானாய். அந்த ஒரு வல்வேடன் கையால் அந்த அம்பால தன்னுடைய உயிரை இழந்து அங்கே வல்வேடம் நெய்து செத்து தாரணி வரமாட்டோம், இனி நாம் அவதாரம் எடுக்க மாட்டேன், இனி பிறவி எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தவலோகம் சேர்ந்தார் மாயன். அப்படி அந்த சென்ற மாயன் இப்போ திருப்பி வந்து இங்கே ஒரு சாதாரண மனிதனை போல வருவாரா என்று அந்த கேட்கின்றார். அது சொல்கிறான், அப்படி கொத்த மாயன் அவனியில் மனுபோல் வாரான். அவர் வந்து ஒரு மனு போல, ஒரு சாதாரண மனு போல வருவதற்கு சாத்தியமே இல்லை. இப்படி இவன் சொல்லக்கூடிய இகழ்ச்சியை நான் எங்கே போய் சொல்கிறது, எங்கே போய் இதை பார்க்குறது, இங்கே இறைவன் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். மேலும் சொல்கிறான், அதாவது கைப்பிடி சாணான் கையில், அதாவது சாணார் குலத்தில் சாமி வந்திருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி அந்த சாணானுக்கு பெருமையை தூக்கி கொடுக்கறதுக்காக வேண்டி சொல்கிறான். கைப்பிடி சாணான் கையில் அங்கே கைக்கூலி வேண்டிக் கொண்டு இப்படி மழுப்ப வந்தாய் ஏதடா செய்தி? நீ ஏன் இப்படி மழுப்பி பேச வந்திருக்கிற? உன்னுடைய செய்தி என்ன? நீ கைக்கூலி வாங்கிக்கிட்டு என்கிட்ட பேச வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். மேலும் சொல்கிறான், மழுப்பிள்ளை கேழு கேழு மாண்டு நான். அப்போ பூவண்டர் சொல்கிறாரு, மழுப்பிள்ளை கேழு கேழு மாண்டு நான் போனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறதுல ஒரு அணு அளவு கூட என்ன கிடையாது, பொய் கிடையாது, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. வலுப்பிள்ளை உனக்கு தூண்டல் வளருது அவரிடமே என்றார். உனக்கு தூண்டல் யார்கிட்ட தான் வளருது? உனக்கு அழிவுக்கு காலம் நெருங்கிடுச்சு, அந்த தூண்டல் வந்து அவரிடம்தான் உனக்கு வளர்ந்து வருது. கழுத்திலே உனது கையால் கத்தியை வாங்கி வைப்பாய், முழுத்தில்லை ஆனால் எந்த மேல்மீசை அறிந்த இது உண்மை இல்லை அப்படின்னா நான் எனக்கு மேல்மீசையை நான் என்ன செய்கிறேன், அறிந்து தாரேன். ஆனையும் படையும் உந்தன் அரண்மனை காலும் கோலும், இந்த அரண்மனை கோயில் காலும் சேனையும் குடையும் வியாழ செல்வமும் எல்லா சிறப்பு எல்லாம் ஏனவே மிகவே தோத்து எரிந்தினே கரிந்து போவாய். இதை நான் சொல்லலை, யார் சொல்கிறா? நாராயணன் சொல்கிறார். உனக்கு இருக்கக்கூடிய செல்வம் சிறப்பு, உன்னுடைய படை, உன்னுடைய வல்லமை, உன்னுடைய கோட்டை, உன்னுடைய கொத்தளம், உனக்கு இருக்கக்கூடிய சிறப்பு எல்லாம் நீ தன்னந்தன்னால நீ என்ன செய்ய போறா, இழக்க போறா. இது என்னுடைய வார்த்தையில் நாராயணர் என்னுடைய நாவிலிருந்து சொல்ல வைக்கின்றார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கின்றார் பூவண்டர் சொல்கிறார். உனக்கு இறப்பு அவர் கையால் தான் இருக்குது, அதை நீயே உனக்கு அழிவுக்கு ஒரு வழியை நீயே தேடிக்கிறா, அவரை இகழ்ந்து பேசி அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அவன் வந்து என்ன செய்கிறான், அவர் சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ள அவனால் முடியலை. ஏற்றுக்கொள்ள முடியாததுனால அவன் என்ன சொல்கிறான், இந்த சாமியினுடைய வலிமையை பார்த்துருவோம், நீங்கள் அந்த சாமியை பார்க்க போவோம், தண்டிகை எடுத்து வாங்க, அதான் அந்த பல்லாக்கு மாதிரி அதில் ஏற்றி தான் கூட்டிகிட்டு போவாங்க, அப்போ அந்த தண்டிகையை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்கே அந்த மன்னன் சொன்ன உடனே அந்த கௌட சாஸ்திரி வந்து அந்த சரடன் வந்து சொல்கிறான், அதாவது இந்த சாணானை பார்ப்பதற்காக நீங்கள் செல்வதா மன்னா? கார்கட சாஸ்திரி வந்து அந்த கார்கட சாஸ்திரி என்ற கடிகனை அனுப்பி அவரை எங்கே வரவழைப்போம், நீங்கள் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து யார் சொல்கிறா, அந்த மந்திரி வந்து சொல்கிறான். அனுப்புமென்று இறைத்த போது அரசனும் ஏதோ சொல்வான், துடுப்பினன் சாணான் தன்னை அந்த கௌட சாஸ்திரியை அனுப்பி மன்னனை பிடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி நீங்கள் அவனை ஒரு நூல் கயிற்றால் கட்டி இழுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன சொல்கிறான், அந்த படை வீரர்களுக்கு கட்டளை இடுகின்றான். அப்போது கொடுத்திரும் வரிசைதனை குவிந்தவன் வேண்டிக் கொண்டு கடுத்தமாய் கவுட சாஸ்திரி, அந்த கௌட சாஸ்திரி என்ன செய்கிறான், படைகளை எல்லாம் திரட்டி கொண்டு அங்கே என்னை எதிர்ப்பதற்கு யார் இங்கே இருக்கின்றார்கள் என்று படைகளை அங்கே அணிவகுத்து கொண்டு வருகின்றார். அப்படி வருகின்ற போது படைக்காரர் கோடி, பறைக்காரர் கோடி, பரிநடைக்காரர் கோடி பக்கமே முன்னே விட்டான். நீங்கள் ஒரு பக்கமாக போங்க அப்படின்னு சொல்லி குதிரை படைகளை ஒரு பக்கம் விடுறான். கரிநடைக்காரர் தன்னை காவலாய் முன்னே விட்டான். யானை படைகளை ஒரு பக்கம் அங்கே விடுகின்றான். சரிபரி ஏரி கௌட சாஸ்திரி அந்த படை ஆள்படை, அதாவது காலாள் படை, யானைப்படை, குதிரைப்படை, இப்படி எல்லா படைகளையும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பக்கமாக விட்டுட்டு அந்த கௌட சாஸ்திரி என்ன செய்கின்றான், அங்கே படைக்கு முன் வகுத்து செல்லுகின்றான். வாருங்கள் என்று சொல்லி ஒருவன் என்ன செய்கிறான், அம்பெடுத்து எய்வேன் என்று ஒருத்தன் முன்னாடி சாடுறான். அடுத்தது கம்பெடுத்து அடிப்பேன் என்று ஒரு படைகள் அங்கே முன்னாடி குதிச்சு போகுது. கொம்பெடுத்து உதைப்பேன் என்று அங்கே குஞ்சர தலைவன் ஓடுகின்றான். இப்படி புண்பட கொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌடனும் என்ன செய்கின்றான், படைகளை வகுத்து சென்று அங்கே செல்லுகின்றான். அப்படி செல்லுகின்ற போது அந்த சாணானை அவனுடைய குந்தமதில் கொண்டிடித்து கொண்டி சுற்றி கயிறுக்கு இங்கே கொண்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கௌட சாஸ்திரி படைகளை வகுத்து கொண்டு போகிறான். ஆயுதம் அம்பு ஈட்டி வாயுத கணைகள் வகை வகையாக விதவிதமான பிடிக்கிறதுக்கு ஒரு சாதாரண மனிதன் என்று நினைத்து பிடிக்க போகிறாங்க. வகை வகையான ஆயுதங்களையும் படைகளையும் திரட்டி கொண்டு என்ன செய்கின்றார்கள், அங்கே போகின்றார்கள். போய் அங்கே இருக்கக்கூடிய நேரம் இவங்க வர்றதை வந்து ஐயா என்ன செய்கிறாங்க, அறிந்து கொள்ளுகின்றார்கள். படைகளை திரட்டி கொண்டு மன்னன் வருகின்றான். ஆகவே ஐயா என்ன செய்கின்றார்கள்னா, இந்த படைக்கு பயந்து ஓடுவது போல ஒரு பாவனையை செய்கின்றார். எப்படி என்றால், பண்டு தான் பிறந்த பாற்கடலை நோக்கி போவோம் என்று ஓட துணிந்தார் ஒரு வேஷமும் போட்டு. எப்படி ஒரு வேஷம்? ஐயா மக்களுக்கு பல புத்திமதிகளை சொல்லிட்டு கட்டில் உட்காந்துருக்கிறாங்க. உட்காந்துருக்கக்கூடிய நேரம் படை வீரர்கள் வராங்க. அப்போ அந்த படை வீரர்கள் வரக்கூடிய நேரம் தன்னுடைய அறையிலிருந்து ஆடை கூட அவிழ்ந்து விடுவது தெரியாதது போல, அதான் ஆடை அணியாமல் அரைக்கயிறு இல்லாமல் நாடை கணியாமல், எந்த எண்ணமும் இல்லை. ஏன்னா இறைவன் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் தாண்டிய நிலையில் பரபிரம்ம நிலையில் இருக்கின்றார். மக்களுக்கு ஒரு மனு ரூபத்தை தான் ஐயா என்ன செய்யிருக்காங்க, காட்டி இருக்கின்றார். ஆனால் அவர் இருக்கக்கூடியது நிலை என்ன? அந்த பரபிரம்ம நிலை, ஆதி நிலையிலிருந்து ஒரு உருவை காட்டுகின்றார். அப்போ அந்த ஆதி நிலையிலிருந்து சொல்லக்கூடிய போது அது ஒரு பரபிரம்மம், எங்கு நிறைந்து ஏகமயமாக இருக்கக்கூடிய நிலை. அப்படி இருக்கின்ற அந்த ஐயாவை பிடித்து கட்டுவதற்கோ அவர்களை வேதனைப்படுத்துவதற்கோ எதற்கும் நம்ம அவர்களுக்கு தகுதியில்லை. அது மட்டும் இல்லை, எதுவும் ஐயாவை ஒன்றும் செய்து விட முடியாது. ஏன்னா ஒரு சாதாரண மனிதனுக்கு தான் இந்த அடி, துன்பம், ஆயுதங்களை பயன்படுத்தி வேதனைகளை செய்தால் அவர்கள் உணரும்படியாக இருக்கும். ஆனால் இருப்பது பரம்பொருள். இங்கே ஒரு உருவை காட்டி மக்களுடைய கண்ணுக்கு ஒரு மாய தோற்றத்தை தான் காட்டுறாங்க. அந்த மாய தோற்றத்திற்கு இவங்க எத்தனை அடி கொடுத்தாலும், இவங்க எவ்வளோ துன்பம் கொடுத்தாலும் என்ன செய்யாது, ஒன்றும் செய்யாது. அப்போ அதுதான் ஐயா ஒரு வேஷம் போட்டு இவங்களுக்கு என்ன செய்யணும், நான் உண்மையிலுமே இவங்க ஒரு சாதாரண மனிதன் அப்படிங்கிறத உணர்ந்து வராங்க. அப்போ அப்படி உணர்ந்து வரக்கூடியவங்கள்ட்ட நம்மளும் ஒரு சாதாரண மனிதன் அப்படிங்கிற நிலையை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கின்றார்கள், ஆடை அணியாமல் அரைக்கயிறு இல்லாமல் நாடை கணியாமல் நடந்தார் கடலை நோக்கி. கடலை நோக்கி என்ன செய்கின்றார், ஓடுகின்றார். அப்போ மக்கள் எல்லாரும், சான்றோர் மக்கள் எல்லாம் நாராயணா என்று சொல்லி, ஐயா சிவசிவா அரகரா என்று சொல்லி ஐயாவை என்ன செய்கின்றார்கள், பின்தொடர்ந்து ஓடுகின்றார்கள். அப்போ பின்தொடர்ந்து ஓடக்கூடிய அந்த நேரம் அந்த வம்பான நீசர்கள், அந்த நீசர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, இவன்லாம் ஒரு சாமியா, இவன் சாமியாக இருந்தால் இந்த மன்னனுடைய படைக்கு பயந்து ஓடுவானா, இவனுக்கு அந்த மன்னனுடைய படையை எதிர்த்து நிற்கக்கூடிய வல்லமை இவனிடம் இல்லையா, இப்படி கதறி ஓடுகின்றானே, இவன் கள்ள சுவாமி, இவன் சாமி என்றால் இந்த சாதாரண மக்களுக்கு இவன் தோற்று ஓடுவானா, பயந்து ஓடுவானா, இந்த பேயனுடைய பேச்சை கேட்டு நாமளும் நமக்கு எல்லா துன்பங்களும் தீர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் என்ன செய்கின்றார்கள், நீச குலத்தோர்கள் நெடுதூரம் வைத்தார்கள். ரொம்ப நேரம் அவங்க என்ன செய்கிறாங்க, பேசி அந்த ஐயாவை இகழ்ந்து பேசுகின்றார்கள். அப்போது ஐயா வந்து இதை ஐயாவுக்கு தெரியாததில்லை இல்லையா? நல்ல மக்களுடைய நிலை என்ன, நீசர்களுடைய நிலை என்ன என்பதை ஐயா என்ன செய்கின்றார், அங்கே தெரிந்துதான் இருக்கின்றார். அப்போ நல்ல மனுவோரெல்லாம் என்ன செய்கிறார்கள்? நாரணா தஞ்சமென்று ஐயாவை அங்கே திருப்பாதம் தொழுது பணிந்து நிற்கின்றார்கள். கூடி நடந்தார் குருவே குருவே என ஐயாவை பின்தொடர்ந்து என்ன செய்கின்றார்கள்? ஓடுகின்றார்கள். அப்போ அந்த பண்டு அருள் பெற்ற அந்த திருப்பார் கடலுக்குள் ஐயா என்ன செய்கின்றார்கள்? மீண்டும் செல்கின்றார்கள். அப்போ ஐயா சொல்கிறாங்க, அந்த மக்களிடம் சொல்கிறாங்க, அதாவது எப்போதும் வாழ்வார் எனக்காக மக்கள்லாம். மக்களை நீங்கள் பதற வேண்டாம், நீங்கள் பயந்து ஓட வேண்டாம். எனக்காக கூடிய மக்கள் எப்போதும் என்ன செய்வாங்க? வாழ்வார்கள். வம்புரைத்த நேசக்குலம் அவர்கள் அழிவது உறுதி. ஆகையே முன்பு விதிப்படி அவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க? முழு நரகத்தை போய் அடைவார்கள். நீங்கள் யாரும் பதற வேண்டாம், நீங்கள் எல்லோரும் இங்கே நில்லுங்கள். நான் பண்டு அங்கே விஞ்சை பெற்ற அந்த பாற்கடலுக்குள் நான் என்ன செய்கிறேன்? தந்தையாகிய நாராயணமூர்த்தியிடம் போய் வருகின்றேன். அதுவரையிலும் நீங்கள் இங்கே நில்லுங்கள் என்று சொல்லி அந்த சான்றோர் மக்களை அமைதிப்படுத்தி ஐயா அந்த கடற்கரையிலே நிற்க வைக்கின்றார். அவ்வாறு கடற்கரையிலே நிற்க வைத்து ஐயா நாராயணமூர்த்தியாகிய அந்த தந்தையாகிய நாராயணமூர்த்தியிடம் திருப்பாற்கடலுக்குள் அங்கே செல்லுகின்றார். அங்கு சென்ற பிற்பாடு நாராயணமூர்த்தி என்ன பதில் உரைக்கின்றார், மீண்டும் ஐயா இங்கு சுவாமிதோப்பிலே வந்து எப்படி தவத்தை மேற்கொள்ளுகின்றார் என்ற செய்தியை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.